கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் கொண்ட எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய வாழ்க்கையினுடைய அனைத்து துறைகளுக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் நாம் எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக தெளிவாக தன்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திற்கு அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அந்த அடிப்படையில் சகோதரர்களே, உலகத்திலே முஸ்லிம்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தவறாக புரிந்து கொண்டு அல்லது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தவறாக பின்பற்றுகிறோம் என்று தெரியாமலேயே தப்பும் தவறுமாக பின்பற்றி அதன் மூலமாக பல்வேறு பிரச்சனைகளுக்கும் பல்வேறு இன்னல்களுக்கும் அவர்கள் ஆளாகக்கூடிய நேரத்திலெல்லாம் அந்த பிரச்சனைகளுக்கு தெளிவாக தீர்வாக முடிவாக அல்லாஹ் வழங்கியிருப்பது தன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேர்வழியைத்தான். அதனால்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே தன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேர்வழிக்கு ஆதாரமாக சான்றளித்தான். தன்னுடைய திருமறையிலே உண்மையிலே உங்களுக்கு அல்லாஹ்வின் மீது நேசமும் அன்பும் முஹப்பத்தும் இருந்து அல்லாஹ்வுடைய அருளை பெற வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுவீர்கள் எனால் அதற்கு ஒரே வழி என்னுடைய ஹபீபை நீங்கள் பின்பற்றுவதுதான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நபியே நீங்கள் அந்த மக்களிடத்தில் சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய மக்களாக இருந்தால், அல்லாஹ்வுடைய நேசம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தால், அல்லாஹ்வுடைய அருளுக்கும் அவனுடைய நியாமத்திற்கும் சொந்தக்காரர்களாக ஆக வேண்டும் என்ற ஆர்வமிக்கவர்களாக இருந்தால், ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். அப்படி நீங்கள் என்னை பின்பற்றினால், நான் சொல்வதை கேட்டு நடந்தால், யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், வயக்ஃபிர் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத் ஆல இம்ரானிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகின்றான். அந்த ரீதியில் தான் சகோதரர்களே, உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மூமினுக்கும் அல்லாஹ்வுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய சுன்னத்துகள் மீதும் அவர்களுடைய நடைமுறை வழிமுறைகள் மீதும் ஆர்வமும் ஆசையும் பாசமும் பிரியமும் இருக்க வேண்டியது ஒவ்வொரு மூமினுக்கும் கடமையாகும். எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிப்பது கடமையோ, அதே போன்று அவருடைய ஒவ்வொரு சுன்னத்துகளையும் அவருடைய ஒவ்வொரு வழிமுறைகளையும் நேசிப்பதும் அன்பு பாராட்டுவதும் ஒரு மூமினுக்கு கடமையாகும். அதனால்தான் இன்று உலகத்திலே பார்க்கிறோம், உலக முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இஸ்லாமிய எதிரிகள் முஸ்லிம்களை தூண்டிவிடுவதற்காக அல்லது முஸ்லிம்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக அல்லது முஸ்லிம்கள் உலக முஸ்லிம்கள் செய்ய வேண்டிய ஆக்கப்பூர்வமான பணிகளை விட்டு விலகி அவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி ஏதாவது ஒரு குழப்பத்தை பற்றி விவாதித்துக் கொண்டிருக்க வேண்டும், அதிலே தங்களுக்குள்ளே சண்டை போட்டுக் கொண்டிருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய இஸ்லாமிய எதிரிகள் அவ்வப்போது அவர்கள் கையில் எடுக்கும் மிகப்பெரிய ஆயுதம் என்னவென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி விமர்சனம்.
அந்த அடிப்படையில் தான் சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சரி, உண்மையான குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றக்கூடிய உண்மையான முஸ்லிம்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சென்சிட்டிவான மேட்டரை, ஒரு பிரச்சனைக்குரிய மேட்டரை விஷயத்தை எவ்வளவு அழகாக கையாளுகிறார்கள், எதற்கு ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி கொடுக்கின்றார்கள், எந்த பிரச்சனைக்கு பிரியாரிட்டி. ஒரு பிரச்சனையிலே அந்த பிரச்சனை தீர்க்கப்படும், ஆனால் முஸ்லீம்கள் மத்தியிலே குழப்பம் ஏற்படும், முஸ்லீம்களுக்கு மத்தியிலே தகராறு ஏற்படும், பிரிவினை ஏற்படும் எனும் பொழுது முஸ்லீம்களுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய அந்த பிரிவினைக்கு பிரியாரிட்டி கொடுப்பதா, அந்த பிரச்சனை பிரியாரிட்டி கொடுப்பதா என்று தெரியாமல் இன்று இஸ்லாமிய சமுதாயம் தத்தளிப்பதை பார்க்கின்றோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த காலகட்டங்களிலே எந்தெந்த பிரச்சனைகளிலே எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், எதற்கு பிரியாரிட்டி கொடுக்க வேண்டும் என்பதை தங்களுடைய வாழ்நாளிலே அவ்வப்போது நமக்கு தெளிவாக சொல்லி சென்றிருக்கின்றார்கள். இன்று உலக முஸ்லீம்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் நீங்காத இடம்பெற்ற காபத்துல்லா, அல்லாஹ்வுடைய இறை இல்லம். அதை போட்டோக்களில் பார்த்தாலே, டிவியில பார்த்தாலே முஸ்லீம்கள் எல்லாம் அப்படியே புலங்காகிதம் அடைவார்கள். இங்கே சென்று நேரில் பார்ப்பதற்கு, இதை தரிசிப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்காதா என்று ஏங்குகிறார் உலகத்தில் ஒவ்வொரு முஸ்லீமும். அப்படி ஒரு ஆசை இல்லாத முஸ்லீமே உலகத்தில் இருக்க முடியாது. காபத்துல்லா நேரில் பார்க்க வேண்டும் என்ற ஆசை இல்லாத முஸ்லீமே உலகத்தில் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட காபத்துல்லா, அதனுடைய கன்ஸ்ட்ரக்ஷனல் ஸ்ட்ரக்சர், அதனுடைய கட்டுமான முறை பார்ப்போமேனால், இது அல்லாஹ்வோ அல்லாஹ் ரசூலோ அங்கீகரிக்காத ஒரு தவறான முறையில் கட்டப்பட்ட காபத்துல்லாவை தான் இப்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அது என்ன முறை? ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்தார்கள். அதற்கு முன்பாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கட்டினார்கள். பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வெள்ள பிரளயத்திலே அந்த காபத்துல்லா அழிந்து விடுகின்றது. பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்யும்படி அனுப்புகின்றான். அவர்கள் புனர் நிர்மாணம் செய்தது ஏற்கனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கட்டிய அதே ஸ்ட்ரக்சரிலே அதே அஸ்திவாரத்தின் மீது காபத்துல்லாவை கட்டினார்கள். அந்த காபத்துல்லாவுடைய ஷேப் என்ன? இப்பொழுது நேரில் பார்த்தவர்களோடு செல்லும் காபத்துல்லாவுடைய வாசலுக்கு இடது பக்கம், காபத்துல்லாவுடைய வாசல் இருக்கிறது என்றால் அதனுடைய இடது பக்கம் ஹத்தீம் என்ற ஒரு பகுதி, வளைவான பகுதி இருக்கும். அந்த ஹத்தீம் என்ற பகுதியும் காபத்துல்லாவோடு சேர்ந்தது. இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஸ்கொயர் ஸ்ட்ரக்சரிலே, சதுர வடிவத்திலே காபத்துல்லாவுடைய ஸ்ட்ரக்சர் கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கட்டிய காபத்துல்லாவோ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கட்டிய காபத்துல்லாவோ இப்பொழுது இருக்கக்கூடிய சதுர வடிவம் கிடையாது. மூன்று பக்கம் சதுரமாக இருக்கும், ஒரு பக்கம் ஓவலாக வளைவாக இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரக்சர் தான் அவர்கள் கட்டிய வடிவ முறை. பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய வயதில், 30 வயதில் என்று ஹதீஸில் வருகிறது, 30 வயது இருக்கும் பொழுது குறைஷிகள் எல்லாம் சேர்ந்து காபத்துல்லா மிகவும் பழுதடைந்து விட்டது, இடித்துவிட்டு புதிதாக கட்டலாம் என்று ஆசைப்பட்ட பொழுது, இடித்துவிட்டு புதிதாக கட்டும் பொழுது அந்த ஹத்தீம் என்ற காபத்துல்லாவுடைய வாசலுக்கு இடது பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஹத்தீம் என்ற பகுதியை வெளியே தள்ளிவிட்டு குறுக்கே சேவர் கட்டி ஸ்கொயராக கட்டிவிடுகின்றார்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய ஷேப்பிலே.
இந்த ஷேப் இருக்கின்றது, இது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஆரம்பமாக கட்டிய ஷேப்போ அல்லது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ரீகன்ஸ்ட்ரக்ட் செய்த, புனர் நிர்மாணம் செய்த அந்த ஷேப்போ அல்ல, அந்த வடிவமோ அல்ல. மாறாக மக்கத்து காஃபிர்கள் குறைஷிகள் கட்டிய ஷேப்பு தான் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஸ்கொயரான சதுரமான காபத்துல்லா. அது மட்டுமல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கட்டிய காபத்துல்லாவுக்கு முன்பக்கம் ஒரு வாசல் இருந்தது, பின்பக்கம் ஒரு வாசல் இருந்தது. குறைஷிகள் அந்த பின்பக்கம் வாசலை அடைத்து விட்டார்கள், ஒரே ஒரு வாசலாக வைத்து விட்டார்கள். மூன்றாவது தவறு செய்தார்கள் குறைஷிகள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கட்டிய காபத்துல்லா அதனுடைய வாசல் தரையோடு சேர்ந்திருந்தது. குறைஷிகள் தங்களுடைய சுயநலனுக்காக அதனுடைய வாசலை ஒரு ஆள் அளவுக்கு உயரத்திற்கு உயர்த்தி விட்டார்கள். இது அனைத்து இந்த மூன்று தவறுகளும் குறைஷிகள் காபத்துல்லாவுடைய ஸ்ட்ரக்சரில் செய்த மிகப்பெரிய தவறு. பிறகு ஏன் இது மாற்றப்படவில்லை? குறைஷிகள் செய்தார்கள். பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பரப்பினார்கள். ஃபத்தஹ் மக்கா ஏற்பட்டது, மக்கத்து வெற்றி கிடைத்தது, பெருமானாருடைய கண்ட்ரோலுக்கு மக்கா வந்துச்சு. இன்று வரை அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லிம்களுடைய பொறுப்பில் தான் இருக்கிறது. இனி கியாமத் நாள் வரை இன்ஷா அல்லாஹ் முஸ்லிம்கள் பொறுப்பில் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த காபத்துல்லாவுடைய அந்த தவறான ஸ்ட்ரக்சர் ஏன் இன்று வரை மாற்றப்படவில்லை? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாண்ட ஒரு அழகான நடைமுறை தான் காரணம் அதற்கு. என்ன சொன்னார்கள்? மக்கத்து வெற்றியின் பொழுது மக்காவுக்கு நுழைகிறார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கட்டிய அந்த ஒரிஜினல் ஸ்ட்ரக்சர், உண்மையான ஸ்ட்ரக்சர் அவர்களுடைய நினைவுக்கு வருகின்றது. இடித்து விட்டு கட்டலாம் என்று ஆசைப்படுகிறார்கள். கட்டினால் யாரும் எதுவும் கேட்க முடியாது. ஏனென்றால் மக்கத்து வெற்றி பெருமானாருடைய கைக்கு வந்து விட்டது, மக்காவுடைய ஆட்சி பெருமானாருடைய கைக்கு வந்து விட்டது. அதற்கு பிறகு தொடர்ந்து கியாமத் நாள் வரையில் நபியே இந்த மக்கா உங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும், முஸ்லீம்களுடைய கட்டுப்பாடு தான் இருக்கும் என்று அல்லாஹ் வாக்குறுதி அளித்து விட்டான். பிறகு ஏன் அதை மாற்றவில்லை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அப்பொழுதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்ன ஒரு வார்த்தை புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சொன்னார்கள், லௌலா கௌமுகி ஹதீஸு அலா ஹதில் இஸ்லாம் ல பனைத்தல் காபத அலா கவாயித் இப்ராஹிம். ஆயிஷாவே, உன்னுடைய சமுதாய மக்கள் இப்பதான் புதுசா இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க, இவங்க எல்லாம் இப்பதான் நவ முஸ்லிமா இருக்கிறாங்க, புதுசா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆல்ரெடி என் மேல இந்த மக்கத்து குறைஷிகள் இல்லாத பொல்லாத அவதூறுலாம் சொல்லி வச்சிருக்காங்க. இவர் தாய்க்கு மகனுக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்திட்டாரு, குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்திட்டாரு, மக்களுக்கு மத்தியில் சிதவி ஏற்படுத்திட்டாரு, மக்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை குலைச்சிட்டாரு என்றெல்லாம் என் மேல அவதூறு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த காபத்துல்லாவை இடித்து விட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த அமைப்பிலே கட்டப்பட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். என்னோட உள்ளம் ஆசைப்படுகின்றது. இஸ்லாத்தின் முக்கியமான புனித சின்னம், இஸ்லாத்தின் முக்கியமான அடையாள சின்னம், ஈமானுடைய அடையாள சின்னம், உலக முஸ்லிம்களுடைய கல்வியில் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சின்னம். இந்த சின்னம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கட்டிய ஸ்ட்ரக்சர் இல்லாமல் மக்கத்து குறைஷிகள் கட்டிய தவறான ஸ்ட்ரக்சரிலே இதே அமைப்பிலே கியாமத் நாளும் இருப்பதா? இது கூடாது. இதை இடித்துவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய அஸ்திவாரத்தின் மீது அந்த ஸ்ட்ரக்சரின் படி கட்ட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். ஆனால் அந்த ஆசையை நான் மண்ணோடு மண்ணாக புதைத்து விடுகிறேன். ஏன் தெரியுமா? இதனால் ஒரு குழப்பம் வந்துவிடக் கூடாது என்பதனால்.
இதனால் சமூகத்தில் ஒரு குழப்பம் வந்துவிடக்கூடாது என்பதனால், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துவிடக்கூடாது என்பதனால், மக்களுக்கு மத்தியில் பிரிவினை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதனால், முகமது அதை செஞ்சாரு இதை செஞ்சாரு, சிலைகளை உடைச்சண்டாரு, சிலை வணக்கத்தை ஒழிச்சண்டாரு, கடைசியில் காபத்துல்லாவையே இடிச்சிட்டாரு என்ற ஒரு தவறான பேச்சு மக்களுக்கு மத்தியிலே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துவிடக்கூடாது என்பதனால் நான் இந்த ஆசையை விட்டு விடுகிறேன். இல்லை என்றால் லவ்லா கௌமுக்கி ஹதீசு அலா அஹதில் இஸ்லாம், உன்னுடைய சமுதாயம் ஆயிஷாவே, உன்னுடைய சமுதாயம் இப்பொழுதுதான் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். இல்லை என்றால் ல பனைத்துல் காபத்த அலா கவாயித் இப்ராஹிம், இந்த காபத்துல்லாவை நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய ஸ்ட்ரக்சரிலே கட்டியிருப்பேன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அதற்கு பிறகு சரி ரசூல்லா காலத்தில் குழப்பம் ஏற்பட்டுன்னு சொல்லி ரசூல்லா கட்டம் விட்டாங்க. அதுக்கப்புறம் மக்கள் தெளிவாயிட்டாங்களே, 1400 வருஷம் ஆச்சே, இதுக்கப்புறம் மாத்தலையா கட்டலையா? மாற்றப்பட்டது. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் காலத்திலே மாற்றப்பட்டது. மாற்றிவிட்டு காபத்துல்லா இந்த ஷேப்பை, குறைஷிகள் கட்டிய ஷேப்பை இடிச்சிட்டு மறுபடியும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த ஸ்ட்ரக்சர் மீது கட்டப்பட்டது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆசை நிறைவேற்றுவதற்காக. அதற்கு பிறகு வந்த இன்னொரு மன்னர் என்ன சொன்னார்? ஆஹா, இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டிய முறை அல்லவே, இது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கட்டியது தானே, அதனால் அதை இடிச்சிட்டு மறுபடியும் இந்த ஷேப்ல கட்டினார், இப்ப இருக்கிற ஷேப்ல கட்டினார். இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் மதினாவினுடைய இமாமாக முஃப்தியாக இருந்தார்கள் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். நாற்பெரும் இமாம்களில் கண்ணியத்திற்குரிய இமாமான இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மதினாவுடைய முஃப்தியாக இருந்தார்கள். அப்பொழுதுதான் அவர்கள் ஒரு ஃபத்வா கொடுக்கின்றார்கள், என்னவென்று, தயவு செய்து காபத்துல்லாவை மன்னர்களுடைய விளையாட்டு பொருளாக ஆக்கி விடாதீர்கள். ஒருத்தர் கட்ட ஒருத்தர் இடிக்க, ஒருத்தர் கட்ட ஒருத்தர் இடிக்க விளையாட்டு பொருளாக ஆக்கி விடாதீர்கள். இந்த ஸ்ட்ரக்சர் தப்பான ஸ்ட்ரக்சராகவே இருந்தாலும், இந்த முறை தவறான முறையாகவே இருந்தாலும், இது கட்டப்பட்ட முறை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய ஸ்ட்ரக்சருக்கு மாற்றமான முறையாக இருந்தாலும், இதே காபத்துல்லாவை வைத்து தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ் செய்தார்கள், உம்ரா செய்தார்கள், எல்லாம் செய்தார்கள். இப்படியே இருக்கட்டும் என்று அன்றைக்கு கொடுத்த ஃபத்வா அதே தவறான முறையில் இன்று வரை இருக்கிறது, கியாமத் நாள் வரை இருக்கும். இங்கே நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் சகோதரர்களே, காபத்துல்லா என்பது இஸ்லாத்தின் எவ்வளவு முக்கியமான ஒரு இடத்தை பிடித்த ஒரு விஷயம். அந்த காபத்துல்லாவை ஒரு தவறான ஸ்ட்ரக்சர்ல இருக்கிறது, இடித்துவிட்டு கட்ட வேண்டும் என்று சொன்னால் அது குழப்பம் ஏற்படுமோ என்று அஞ்சியது யார்? கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் சமுதாயத்திலே சீர்திருத்தத்தை விட குழப்பம் ஏற்பட்டு விடக்கூடாது, பிரிவினை ஏற்பட்டு விடக்கூடாது, மக்களுக்கு மத்தியிலே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு விடக்கூடாது, மக்களுக்கு மத்தியிலே தேவையில்லாத பதற்றம் ஏற்பட்டு விடக்கூடாது, அதுதான் சீர்திருத்தத்தை விட முக்கியம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருதினார்கள். இது காபத்துல்லாவுடைய வரலாறு. அப்படியே கொஞ்சம் மதினாவுக்கு வாங்க. மதினாவுடைய வரலாறுலே இன்று சிலர் தேவையில்லாமல் மஸ்ஜித் நபவிக்கு மேலே உள்ள அந்த பச்சை குப்பா அதை இடித்து தள்ள வேண்டும், அது இஸ்லாத்திற்கு எதிரானது என்றால் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலியே, அலியிடத்திலே ஒரு கடப்பாரை எடுத்து கொடுத்து பெருமானா ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அலியே, லா ததா கபரன் முஷ்ரிஃபன் அலல் அர்லி, கபர் பூமிக்கு மேல் தலையை உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய எந்த கபராக இருந்தாலும் இல்லா சபைத்தஹா, அதை சமப்படுத்தாமல் விடாதே என்று சொல்லி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கோடாரியை கொடுத்து அனுப்பினார்கள் என்பது ஆதாரப்பூர்வமான ஆக்கப்பூர்வமான ஹதீஸ். இந்த ஹதீஸை வைத்து ரசூலுல்லாஹ்வுடைய பச்சை குப்பாவை இடிக்க சொல்லி நாங்கள் சொல்லவில்லை, ரசூலுல்லாஹ்வே சொல்லிவிட்டார்கள், பச்சை குப்பாவை இடித்து தள்ள வேண்டும். அப்படி சவுதி அரசாங்கம் இடித்து தள்ளவில்லை என்றால் இது என்னவோ பாபரி மஸ்ஜிது கதையை மாதிரி நாங்களே இங்கேருந்து புறப்பட்டு போய் ஒரு கூட்டம் போய் அதை இடித்து தகர்த்து விட்டு வருவோம் அப்படின்னு தேவையில்லாத ஒரு வெடியை கொளுத்தி போட, அதற்கு எதிராக பாமர முஸ்லிம்கள் அவர்கள் வெகுண்டல, ஆஹா மதீனாவுடைய பச்சை குப்பா என்பது எப்படி முஸ்லிம்களுடைய ஒரு முக்கியமான புனித சின்னம், ஒரு முக்கியமான முஸ்லிம்களுடைய கண்ணியத்திற்குரிய ஒரு அடையாளம், இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய அடையாளம், அதை இடிக்க சொல்லி இந்த படுபாவி சொல்கிறார்களே, ஆகவே இவர்களை கைது செய்ய வேண்டும், அது பண்ணணும் இது பண்ணணும், இவர்கள் காஃபிர்கள் என்று ஃபத்வா கொடுத்து அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண, நீதான் காஃபிர் என்று இவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண, இந்த கூத்தை கடந்த 10 நாட்களாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அருமைக்குரியவர்களே, எவ்வளவு ஒரு வேதனையான, ஒரு வெறுக்கத்தக்க, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ் ரசூலுக்கும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்கள் இந்த சம்பவங்கள். இன்றைய இந்தியாவிலே முஸ்லிம்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனை எதிர்நோக்கி காத்திருக்கின்றோம். நாம் கர்வாபசி என்ற பெயரிலே முஸ்லிம்கள், அப்பாவி முஸ்லிம்கள் எல்லாம் 5க்கும் 10க்கும் நெருப்புக்கு முன்னாடி உட்கார வச்சு பூஜை செய்ய வைத்து கலிமா விற்று, லா இலாஹ இல்லல்லாஹ் விற்று, ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லு என்று முஸ்லிம்களை எல்லாம் காஃபிராக்கி கொண்டிருக்கக்கூடிய சூழ்ச்சி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் முஸ்லிம்கள் நாளொரு மேனியும் பொழுதரோணம் தினம் தினம் முஸ்லிம்களை பயமுறுத்தக்கூடிய வார்த்தைகள், அச்சமூட்டக்கூடிய வார்த்தைகள், யார் சாதாரண காவிகளிடத்திலிருந்தோ பண்டார பரதேசிகளிடத்திலிருந்தோ சாமியாரிடத்திலிருந்தோ அல்ல, மாறாக பார்லிமெண்ட் மெம்பர்களிடத்திலிருந்து, மத்திய அமைச்சர்களிடத்திலிருந்து முஸ்லிம்களை மிரட்டக்கூடிய வார்த்தைகள், எச்சரிக்கக்கூடிய வார்த்தைகள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் முஸ்லிம் சமுதாயத்துக்குள்ளே பார்ப்போமெனால் தினம் தினம் இந்த சமுதாயம் கல்வி இல்லாமல், அறிவில்லாமல், எதை பற்றி விவரம் இல்லாமல், எதை பற்றி விவேகம் இல்லாமல், எதை பற்றி அவேர்னஸ் இல்லாமல், விழிப்புணர்வு இல்லாமல் இந்த சமுதாயம் நாளுக்கு நாள் நலிந்து போகக்கூடிய சூழ்நிலையை பார்க்கின்றோம். 5க்கு 10க்கு ஆளா பறக்கக்கூடிய பிச்சைக்காரர்களை பார்க்கின்றோம். வரதட்சணை என்ற பெயரிலும் கல்விக்காக, கல்வி படிப்பு தொடர்வதற்காக நல்ல மார்க் இருக்குது, ஃபீஸ் கட்ட வழியிலே பள்ளிவாசல் பள்ளிவாசலாக ஒரு இளைஞன் தன்னுடைய தன்மானத்தை விட்டு, தன்னுடைய சொந்த சுய மரியாதையை விட்டு எல்லா கேவலத்துக்கு ஆளாகி ஒரு மார்க் லிஸ்ட்டை கையில் வச்சுக்கிட்டு, ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மை கையில் வச்சுக்கிட்டு பள்ளிவாசல் பள்ளிவாசலாக இன்று இளைய சமுதாயம் பிச்சை எடுத்துக் கொடுக்கிற சூழ்நிலையை பார்க்கின்றோம். இவ்வளவு பிரச்சனைகளை நாம் எதிர்நோக்கி இந்த பிரச்சனை எப்படி சமாளிப்பது, இந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு காண்பது, இவையெல்லாம் நம்ம சமுதாயத்தை மேம்பாடு அடைய வைப்பது எப்படி என்று யோசிக்க வேண்டிய தலைவர்கள் சகோதரர்களே, இன்று அற்பமாக இவர்கள் ஒரு 1000 பேர் கூடி அவர்களை கைது செய்ய அவர்கள் காஃபிர் என்று சொல்ல, இவர்கள் ஒரு 1000 பேர் கூடி இவர்களை கைது செய்ய இவர்களெல்லாம் காஃபிர் என்று ஃபத்வா கொடுக்க, மாறி மாறி ஃபத்வா காஃபிர் ஃபத்வா கொடுத்து கொண்டிருந்தால் அருமை சகோதரர்களே, இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ்வுடைய உதவி எப்படி கிடைக்கும்? அல்லாஹ்வுடைய அருள் எப்படி கிடைக்கும் இந்த சமுதாயத்திற்கு?
எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழகான ஒரு வழிமுறையை, எவ்வளவு அழகான ஒரு நெறிமுறையை சொல்லி தந்திருக்கின்றார்கள். அதை விட்டுவிட்டு பச்சை குப்பாவை இடிக்கணும், அது கபரு மேல கட்டப்பட்ட கட்டடம் என்ற ஒரு தவறான அவதூறு பிரச்சாரத்தை சொல்லி இதை இடிக்க வேண்டும் என்று சமுதாயத்துக்கு மத்தியிலே, முஸ்லீம் மத்தியிலே தேவையில்லாத குழப்பத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்துவது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். சம்பந்தப்பட்ட இளைஞர்கள் யோசிக்க வேண்டாமா? அந்த இயக்கங்கள் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர்கள், அவர் கூப்பிட்டோடலாம் பின்னாடி விசிலடிச்சான் குஞ்சுகளாக ஓடக்கூடிய இந்த இளைஞர் பட்டாளம் கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? இன்னைக்கு சமுதாயத்தில் எவ்வளவு பிரச்சனை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், எதிர்நோக்கிக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய முஸ்லீம் பெண்கள் வரதட்சணை கொடுக்க முடியாம காஃபிர்களோட ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. காதலுங்கிற பேர்ல, லவ் ஜிகாதுங்கிற பேர்ல, நீ என்னென்ன பேர்லயாமோ முஸ்லீம்கள் பெண்கள் காஃபிர்களோட ஓடிக்கிட்டு இருக்குதுங்க, காஃபிரா மாறிக்கிட்டு இருக்குதுங்க. இதை பற்றி எல்லாம் தீர்ப்பதற்கு என்ன வழி என்றெல்லாம் யோசிக்காமல் ஒன்றுமில்லாத இந்த உருப்படி இல்லாத விஷயத்தை போட்டு இது ஒரு பிரச்சனையாக்கி இஷ்யூ ஆக்கி பத்திரிகைகளை அசிங்கமாக திட்டுகிறார்கள், எழுதுகிறார்கள். நல்லது முஸ்லீம் மத்தியில் எந்த நல்லது நடந்தாலுமே எழுதாத பத்திரிகைகள் இந்த ஆர்ப்பாட்டங்களை பெருசுபடுத்தி எழுதுறாங்க பத்திரிகைகள்ல. முஸ்லீம் ரெண்டு பிரிவாருக்கு மத்தியில் பெரிய பிரச்சனை. இவர்கள் அவர்களை கொலை மிரட்டல் விடுத்தார்கள், அவர்கள் இவர்களை கொலை மிரட்டல் விடுத்தார்கள். ஒருவருக்கு ஒரு முஸ்லீமே இல்லை என்று ஃபத்வா கொடுத்துக்கொண்டு முஸ்லீம்கள் ரோட்டுக்கு வந்திருக்கிறார்கள், பத்திரிகைகள் எழுதுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அதற்கு முன்னால் இந்த மஸ்ஜித் நபியுடைய குப்பாவுடைய வரலாறு என்ன? அதை இடிக்கத்தான் வேண்டுமா? யாரை சந்தோஷப்படுத்த இல்லை என்ன குழப்பத்தை ஏற்படுத்த இப்படி தெரிந்தே சொல்கிறார்களா, தெரியாமல் சொல்கிறார்களா? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னது உண்மை. லா ததா கபரன் முஷ்ரிஃபன் அலல் அர்தி இல்லா சவைத்தஹா. பூமிக்கு மேல் தலையை உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய எந்த கபராக இருந்தாலும் அதை சமப்படுத்தாமல் விடாதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. ஆனா இங்கே ரசூலுல்லாஹ்வுடைய ரவுலால் என்ன பூமிக்கு மேல கபரா தலையை உயர்த்திட்டு இருக்குது? மக்காவுக்கு மதீனாவுக்கு போனவங்க ரசூலுல்லாஹ் ரவுலா ஜியாரத் தெரியும், அது ஒரு தரை, வெறும் தரை. அது மார்பிள், நம்முடைய மக்கா பள்ளி மாதிரி மார்பிள் போட்ட ஒரு தரை. சுவர்களிலே துணிகள் தொங்கப்பட்டிருக்கோம், தொங்கிட்டு இருக்கோம். உள்ள உத்து பார்த்தோம்னா வெறும் தரை. அங்க கபரும் கிடையாது, பூமிக்கு மேல தலையை கபரு உயர்த்திக்கிட்டு இருக்கிறதும் கிடையாது. ஏன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு உயிரோடு இருக்கும் பொழுது அங்கே ஜன்னத்துல் பக்கி என்ற அந்த மதீனாவுடைய பொது கபரிஸ்தானிலே அங்கே அடக்கம் செய்யும் பொழுது எந்த கபரையும் பெருமானார் ஸல்லல்லாஹு உயர்த்தியதில்லை. அதனால் ரசூலுல்லாஹ்வுடைய கபரையும் சஹாபாக்கள் உயர்த்தவில்லை. பூமிக்கு மேலே சமமா புதைச்சிட்டு அப்படியே போச்சுட்டு வந்துட்டாங்க. பிறகு எப்படி இடிக்க சொல்றாங்க இதை? இது எப்படி பூமிக்கு மேல உயர்த்திய கபருக்கும் அந்த ஹதீஸுக்கும் இந்த ரசூலுல்லாஹ் ரவுதாக்கு என்ன சம்பந்தம்? பூமிக்கு மேல் தலையை உயர்த்தி இருக்கும் கபர் தான் ரசூலுல்லாஹ் இடிக்க சொன்னாங்க. இங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர்ல பூமிக்கு மேல் உயர்த்தப்படவில்லையே. சரி, அந்த பச்சை குப்பா எதுக்கு? அந்த கட்டடம் எதுக்கு? கபருக்கு மேல் கட்டடம் எழுப்ப ரசூலுல்லாஹ் தடை செஞ்சாங்களே, அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய கபருக்கு மேல ஏன் கட்டடம் எழுப்புனாங்க? அருமை சகோதரர்களே, இங்கே இந்த குழப்பவாதிகளுடைய, சூழ்ச்சிக்காரருடைய, இந்த அநியாயக்காரருடைய குழப்பத்தை முதலில் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபருக்கு மேல் எந்த கட்டடமும் அங்கு எழுப்பப்படவில்லை. மாறாக ஏற்கனவே கட்டடமாக ஒரு வீடாக இருந்த இடத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்யப்பட்டார்கள்.
ஒரு பொது கபர்ஸ்தானில் அடக்கம் பண்ணிட்டு அதுக்கு மேல இந்த எதிரில் தர்கா இருக்குது பாருங்க, இந்த தர்கா கபருக்கு மேல எழுப்பப்பட்ட கட்டடம் இஸ்லாத்திற்கு எதிரானது, ஷரியத்திற்கு எதிரானது. இதை வைத்திருப்பவர்கள்லாம் தங்களுடைய வயிற்று பிழைப்புக்காக வருடத்திற்கு ஒரு முறை ஆர்ப்பாட்டம் நடத்தி, ஊர்வலம் நடத்தி, பாட்டு கச்சேரி நடத்தி, கஞ்சா அடிக்கிறவன், விபச்சாரம் பண்றவன், சாராயம் குடிக்கிறவன், அவர்கள் எல்லாம் அங்கே சங்கமமாகி நடக்கிறது அநியாயம். இது வயிற்று பிழைப்புக்காக நடக்கக்கூடியது. வயிற்று பிழைப்புக்காக நடத்தக்கூடியவர்கள் இஸ்லாத்தை ஈமானை அடகு வைத்து அப்படி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனித ரவுதாவிலே அப்படி நடக்கின்றதா? அடக்கப்பட்ட கபருக்கு மேல அங்கே கட்டடம் கட்டி அலங்காரம் செய்தார்களா? இல்லவே. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீடு ரசூலுல்லாஹ்வுடைய மஸ்ஜித் நபவியை ஒட்டினார் போல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீடு சீலிங்கோடு முகரோடு சேர்ந்திருந்தது. அந்த சீலிங்காக இருந்த அந்த கட்டடத்திற்குள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்யப்பட்டார்கள். பல்வேறு காலகட்டங்களிலே அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீடுதான் புனர்நிர்மாணங்கள் செய்யப்பட்டது. மஸ்ஜித் நபவி புனர்நிர்மாணம் செய்யப்படும் பொழுதெல்லாம் அந்த வீடும் சேர்ந்து செய்யப்பட்டது. அது தர்கா அல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய கபருக்கு மேல் எழுப்பப்பட்ட கட்டடம் அல்ல, மாறாக கட்டடமாக இருந்த கட்டடத்திற்குள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படி இஸ்லாத்தினுடைய ஷரியத்துடைய வரலாறு இருக்கும் பொழுது தேவையில்லாத ஒரு விஷயத்தை கிளப்பி பச்சை குப்பாவை இடிக்கணும், அதை இடிச்சு தள்ளணும், தரைமட்டமாக்கணும் என்று முஸ்லீம்களுக்கு மத்தியிலே வெடிகுண்டை எடுத்து வீசுவதும், அதனால் முஸ்லீம்கள் பரபரப்பு ஏற்பட்டு முஸ்லீம்கள் மத்தியிலே பிரச்சனை கிளம்பி முஸ்லீம்கள் அதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி இவர்களை அவர்களை எதிர்த்து, அவர்கள் இவர்களை எதிர்த்து. ஒரு வேதனையான இன்னொரு உண்மையை சொல்லியாக வேண்டும் இந்த நேரத்திலே. ஜமாத்துல் உலமா என்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. பன்னெடுங்காலமாக இருக்கக்கூடிய உலமாக்களுடைய அமைப்பு. அந்த அமைப்பு சமுதாயத்திற்கு ஏதோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சில நல்லதுல செஞ்சுட்டு இருக்காங்க. நிறைய நன்மைகள் நடந்துச்சோ இல்லையா, அந்த அமைப்பினால எந்த விதமான தீங்கு நடக்கல. பெரும்பாலான இஸ்லாமிய அமைப்புகளால் சமுதாயத்திற்கு தீங்கு நடந்த மாதிரி ஜமாத்துல் உலமா என்ற இந்த அமைப்பினால் முஸ்லீம்களுக்கு எந்த தீங்கு நடக்கல. ஒரு கண்ணியமா உலமாக்கள் அவங்களா கூடுவாங்க, ஏதோ அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன வேலையை செய்வாங்க, ஏதோ செய்யறாங்களே இல்லையோ, ஏதோ போய்கிட்டு இருந்துச்சு. அந்த ஜமாத்துல் உலமா அமைப்பையும் சில பேர் உசுப்பேற்றி தவறான முறையில் வழி நடத்தி அவர்கள் செய்யற மாதிரி நம்மளும் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யலாம், அவர்கள் செய்யற மாதிரி நம்மளும் ரோட்ல போய் குதிக்கலாம், அவங்க கத்துற மாதிரி நம்மளும் போய் ரோட்ல சாலையை மறிக்கலாம், ஆஸ்பத்திரிக்கு போறவன், அவசர காலத்துக்கு போறவன், பேர் காலத்துக்கு போற பெண்கள், இவர்களெல்லாம் இடையூறு ஏற்படும் வண்ணம் நாமளும் சாலையை மறிக்கலாம், ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் என்று இந்த ஜமாத்துல் உலமாவுக்கும் யாரோ சில பேர் தவறான வழிகாட்டுதல் கொடுத்து அவங்களும் இன்னைக்கு ரோட்ல இறங்கி இவர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்து இவர்கள் காஃபிர் என்று ஃபத்வா கொடுக்க, மறுப்பாக இவர்கள் காஃபிர் என்று ஃபத்வா கொடுக்க, சமுதாயம் எங்கே போய் கொண்டிருக்கிற சகோதரர்களே? இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டியது என்னுடைய சகோதரர்களே, ஒரே ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சமுதாயம் எத்தனையோ பிரச்சனைகளை எதிர்நோக்கி நாம் சின்ன பின்னப்பட்டுக் கொண்டிருக்கும் நேரத்தில் இப்படி ஒரு தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கி நமக்கு மத்தியிலே குழப்பத்தையும் பிரச்சனைகளையும், இருக்கிற பிரச்சனைகள் பத்தாது, இருக்கிற பிரிவினைகள் பத்தாது, இருக்கிற குழப்பங்கள் பத்தாது, இருக்கிற வேறுபாடுகள் பத்தாது என்று இன்னும் சில வேறுபாடுகளையும் குழப்பங்களையும் பிரச்சனையை உருவாக்குவதற்காக செய்யக்கூடிய இந்த மக்கள், இரண்டு தரப்பு மக்களுக்கும் அல்லாஹ் நேர்வழி கொடுப்பதற்காக வரக்கூடிய ரமலானிலே அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துவா செய்வோம்.
இதுதான் இப்போ நாம் செய்ய வேண்டியது. அல்லாஹ் இந்த இரண்டு தரப்பு மக்களுக்கும் நேர்வழியை கொடுக்கட்டும், ஹிதாயத்தை கொடுக்கட்டும். அல்லாஹ் இந்த தர்கா வழிபாடு நடத்தக்கூடிய மக்களுக்கும் அல்லாஹ் நேர்வழியை கொடுத்து அல்லாஹ்விடத்தில் மட்டுமே கையேந்துவோம், கபர்கள்ட்ட போய் கையேந்த கூடாது, அல்லாஹ்விடத்தில் மட்டுமே முட்டி முட்டி மன்றாடுவோம், கபர்களில் போய் முட்டக்கூடாது என்ற நேர்வழியை அல்லாஹ் ஹிதாயத்தை இவர்களுக்கு கொடுக்கட்டும். அதே மாதிரி எதிர்த்தரப்பாருக்கு அவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கட்டும். சமுதாயத்துக்கு ஏதாவது நல்லது செய்வோம். இந்த மாதிரி பரபரப்பை ஏற்படுத்துவதற்காக, நம்முடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்காக, மக்களுக்கு மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த குழப்ப தீயிலே நாம் குளிர் காய்வதற்காக இப்படிப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்துவது எவ்வளோ பெரிய பாரதூரமான பாவம் என்ற உணர்வை அல்லாஹ் அவர்களுக்கும் ஏற்படுத்துவானாக என்று வரக்கூடிய ரமலானிலே குறிப்பாக துவா செய்வோம். ஏனென்றால் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், உலகத்தில் உள்ள அத்தனை நாட்டு மக்களுக்கும் அத்தனை நாட்டு முஸ்லிம்களுக்கும் ரமலான் என்று வந்துவிட்டால் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நம்ம தமிழ்நாட்டு முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் ரமலான் என்று வந்துட்டா இந்த வருஷம் என்ன பிரச்சனை வருமோ, ஒவ்வொரு ரமலானையும் ஒவ்வொரு பிரச்சனை வரும், இந்த ரமலான் என்ன பிரச்சனை வருமோ தெரியலையே, என்ன குழப்பம் வருமோ தெரியலையே, என்ன வாத பிரதிவாதங்கள் வருமோ தெரியலையே என்று அஞ்சக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். சம்பந்தப்பட்ட எல்லோருக்கும் அல்லாஹ் ஹிதாயத்து கொடுக்க வேண்டும். நாமும் நம்முடைய இபாதத்துகளிலே கவனம் செலுத்த வேண்டும். நம்முடைய சமுதாயம் எதிர்கொள்ள வேண்டிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஆக்கப்பூர்வமான தீர்வை யா அல்லாஹ் எங்களுக்கு காட்டு, சரியான பாதையை யா அல்லாஹ் எங்களுக்கு காட்டு. இந்த சமுதாயம் உயிரோடு வாழும் காலம் வரை இந்த சமுதாயம் கண்ணியமிக்க சமுதாயமாக, தலை நிமிர்ந்த சமுதாயமாக வாழ வேண்டும். எங்களுக்கு எதிராக செய்யப்படக்கூடிய எல்லா சூழ்ச்சிகளும் தவிடுபடியாக்கப்பட வேண்டும். அதற்கு யா அல்லாஹ் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உன்னுடைய குர்ஆன் என்ற கயிற்றை ஒற்றுமையாக பற்றி பிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் இருகரம் என்று துவா செய்வோம். வல்ல ரப்புல் ஆலமீன் சம்பந்தப்பட்ட எல்லோருக்கும் நேர்வழியை ஹிதாயத்தை கொடுப்பானாக, நமக்கும் ஹிதாயத்தை கொடுப்பானாக. சரியான பாதையில் நடப்பதற்கும் சரியான விஷயங்களை பற்றி யோசிப்பதற்கும் சரியான பாதையில் சென்று சரியான உன்னதமான சொர்க்கத்தை அடைவதற்கும் அல்ல தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.